ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரு பெயர்ச்சி பலன் குரோதி ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கிலம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் அப்படின்னும் போது குரோதி ஆண்டு. இதுல குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி. இந்த குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரங்களில் குரு பகவான் பயணம் செய்வார். இந்த குரு பெயர்ச்சியால் ஆறு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அன்றைய கோச்சார நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன் இருப்பார். அந்த குரு பகவான் பகல் ஒரு மணிக்கு ரிஷபராசியில ரிஷபராசிக்கு செல்கிறார். சுக்கிரனும் அங்கே இருக்கார். அதே மாதிரி கன்னியில் கேது, அன்னைக்கு சந்திரன் மகரத்தில் இருக்கார். கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் அங்காரக பகவானும், ராகுப புத பகவானும் அன்றைய கோச்சார நிலையில சஞ்சாரம் செய்கிறார்கள். சரி, ஆறு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படின்றத பார்க்கலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா நான் ரொம்ப பேசினாலும் எல்லாருக்கும் போர் அடிக்கும். நம்ம முதல்ல ஸ்ட்ரெயிட்டாக என்ன பலனுக்கு போயிடலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து விலகி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, கண் இது சார்ந்த இடத்துக்கு செல்ல போகிறார். அப்ப என்னாகும்? வாக்கு வன்மை அதிகரிக்கும், பேச்சிற்கு மதிப்பு கூடும், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், பண வருமானம் பல வழிகளிலும் வரும், கடன்கள் அத்தனையும் தீரும். குருவின் பார்வையால் உத்தியோக உயர்வு, புதிய தொழில் அமையும், வேலை விஷயமாக எடுக்கும் புதிய முயற்சி வெற்றி கிடைக்கும். பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரப்போகிறார் குரு பகவான். குடும்பத்தில் சுபகாரியம் நிறைவேறும், தடைகளெல்லாம் நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்தும் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி நல்லது நடக்கப் போகிறது. இத்தனை காலமாக ஜென்மத்தில் இருந்த இந்த ஒரு வருட காலமாக இருந்த குரு பகவான் நல்லதும் கெட்டதும் இணைந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு வரும்போது நன்மையே நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான அதிபதி குரு பகவான், அஷ்டமாதிபதியும் அவரேதான். ஓராண்டு காலம் உங்கள் ஜென்மத்தில் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான இவர் ஜென்மத்தில் அமர்ந்து கேதுவை பார்வையிடுவதால் நன்மையே செய்வார். குரு கேது இணைந்தால் கோடீஸ்வர யோகம் தானே. கடனாவது வாங்கி வீடு வாங்குவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். காரு வாங்குவாங்க, ஏதோ ஒன்று ஆகமத்தில் பணம் வரக்கூடிய ஒரு தன்மையை குரு கேது இணைவு ஏற்படுத்தும். வீடு நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். திருமணம் கைகூடி வரும். பிள்ளைகளால் நல்ல செய்தி தேடி வரும். கூட்டு தொழில் சிறப்படையும். தெய்வ காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண விஷயத்தில் மட்டும் கவனமா இருங்க. பணம் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு செலவை இஷ்டத்துக்கும் பண்ணாதீங்க. யாருக்காவது கடன் கொடுக்குறேன் வட்டி கொடுக்குறேன்னு கொடுக்காதீங்க. பணத்தை சேவ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீடான விரயஸ்தானத்துக்கு வருகிறார். ஏழாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி இவர். அப்ப பன்னெண்டாம் வீட்டில் மறைந்த குரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு இடைப்பெயர்ச்சி அடைந்தாலும் குரு அமர்கிற இடம் உங்களுக்கு விரயஸ்தானம் என்றாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவார். அதான் சொல்லுவாங்க, மறைந்த குரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். வாடகை வீட்டில் வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார். இது நாள் வரை கடன் தொல்லையில் இருந்தவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். குரு பகவான் மறைஞ்சிட்டா ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு நன்மை இருக்கு. ஏன் சொல்லுங்க? நாலாம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்குது இல்லையா? நாலாம் வீடு சுகஸ்தானம் தானே. நாலாம் இடம் வண்டி, வாகனம், தொழில், தாய், சுகம் எல்லாமே. அப்ப அந்த இடத்தை பார்க்கும்போது இத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணத்தை இவர் ஏற்படுத்துவார். நம்ம முயற்சி செஞ்சு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு வரப்போகிறார். நினைத்தது எல்லாம் நிறைவேறும். யோகங்கள் கைகூடி வரப்போகிறது. எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எட்டாம் வீட்டில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்றது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஆரோக்கியத்தை மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் இந்த குரு பகவான் லாபஸ்தான வீட்டிற்கு வரப்போகும்போது நினைத்தது எல்லாம் நிறைவேறும். யோகங்கள் கைகூடி வரும். வெற்றி மீது வெற்றி வரப்போகிறது. குருவின் பார்வையால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதையும் தைரியமாக சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். எதையும் துணிந்து முடிவு செய்வீங்க. லாப குரு தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை வாரி வழங்கப் போகிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அஷ்டமாதிபதியும் அவர்தான், பூர்வ புண்ணியாதிபதியும் அவர்தான். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி இல்லையா, எட்டுக்கும் அதிபதி. அப்ப அவர் எங்க வரார்? பத்தாம் வீட்டிற்கு பயணம் செய்ய போகிறார். தொட்டது துலங்கும், மண்ணும் பொன்னாகும். பாகியஸ்தானத்திலிருந்து பத்தாம் வீட்டிற்கு வரும்போது பெரிய அளவில் நன்மைகள் செய்வார். ஏன்னா தொழில் ஸ்தானம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க பத்தாம் இடத்துல குரு வந்தால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு. அது உண்மைதான். அதே மாதிரி மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். திருமணம் சுபகாரியம் நடைபெறும். குரு பார்வையால் பல வழிகளிலும் பணம் வருமானம் வரும். எதிரிகள் தொல்லை இல்லாமல் போகும். திடீர் அதிர்ஷ்டம் செல்வம் தேடி வரும். கவலைகளும் கஷ்டங்களும் காணாமல் போகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சுகமும் சந்தோஷமும் தேடி வரப்போகிறது. வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். இதையும் பயன்படுத்திக்கொள்ளும். நம்ம ஒரு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு பயணம் செய்ய போவதால் அள்ளி கொடுக்க போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் பாக்கியத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுவதால் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். சில பேர் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா கன்னி ராசிக்கும் சரி மிதுன ராசிக்கும் சரி குரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாம். ஏன்னா குரு ஒன்பதுக்கு வருகிறார். ஒன்பதாம் இடம் நமக்கு பாக்கியஸ்தானம் இல்லையா? ஒன்பதுல ஒரு நல்ல கிரகம் இருந்தால் எல்லா பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அதுபோல செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். பாக்கியஸ்தான குருவால் உங்கள் சக்தி அதிகரிக்கப் போகிறது. புகழும் கீர்த்தியும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களுக்கு முன் கடனாக கொடுத்த பணம் உங்கள் வீடு தேடி வரும். மே மாதம் உங்களுக்கு உச்சத்திற்கு போகும் அளவுக்கு உங்களை பார்த்து பலரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு தருணத்தை இது ஏற்படுத்தும். அதனால வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சில பேர் வீடு தேடி வாய்ப்பு வந்தாலும் அதை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால இந்த நேரம் இதையெல்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். எட்டாம் இடம் என்றது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல குரு பகவான் நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். குரு பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறது, தனஸ்தானத்தை பார்க்கிறது, சுகஸ்தானத்தை பார்க்கிறது, விரயஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ ரெண்டு நாலு பன்னெண்டாம் வீடுகள் மீது விழுவதால் தூர தேச பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு. அஷ்டம குரு உங்களை ஆட்டி படைப்பார் என்று அஞ்ச வேண்டாம். பணம் பல வழிகளில் கைக்கு தேடி வரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகம் தேடி வரும். நோய்களெல்லாம் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். புதிய மாற்றங்களையும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இந்த சித்திரை மாசத்துல இடப்பெயர்ச்சியாகும் குரு பகவான் மே மாதம் முதல் சிறப்பான வாழ்க்கையை தேடித் தரப்போகிறார். ஆறாம் வீட்டில் இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து அமரப்போகிறார். உங்கள் ராசியை பார்க்கும் குருபலன் வந்துவிடும். திருமணம் சுபகாரியம் கைகூடி வரும். யாருக்கெல்லாம் திருமணம் தடைபட்டதோ அவர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரும். தொழில் வியாபாரம் சிறப்பான லாபத்தை கொடுக்கும். குரு பகவான் பார்வை லாபஸ்தானம் தைரியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுகிறது. புகழும் செல்வமும் அதிகரிக்கும்.
வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி யோகம் தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். சித்திரை முதல் சிறப்பான யோகத்தை தரப்போகிறது. யோகமான குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்துள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பகவானை நன்றாக வணங்குங்கள். நன்றி. அடுத்தது தனுசு ராசி. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான ருணரண ரோக சத்ரு ஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறார். இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்து எதுவும் செய்யல அப்படின்னு நினைத்தவர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி, நான்காம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது சுகாதிபதியும் அவரே, ஜென்மாதிபதியும் அவரே. உங்களுக்கு கேந்திராதிபதி, கேந்திராதிபதி கெட்டு போனால் யோகம்தான். நோய்கள் நீங்கும். பாடாய்படுத்திய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. படித்து முடித்துவிட்டு வேலை தோ தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். செய்யும் தொழிலில் முதலீடுகளுக்கு லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு மறைந்தாலும் ராஜயோகம்தான். குரு பகவானை நல்லா வழிபாடு செய்யுங்கள். காரைக்குடியிலிருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பட்டமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அங்க தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவரை வணங்கிவிட்டு வாருங்கள், சிறப்பாக இருக்கும் இன்னும். நன்றி. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி ஆகப் போகிறார். வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தன வரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து வீடு தேடி உதவிகரம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குரு அருளும் திரு அருளும் உள்ளது. திருமணம் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானத்தை வாரி வழங்கப் போகிறார். நன்றி. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குரு பகவான் மே மாதத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமாக பயணம் செய்ய போகிறார். குரு உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, யோகக்காரன் குரு பகவான் நாலாம் வீட்டில் அமர்ந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களை பார்வையிட போகிறார். வேலையில் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வீடு வாங்கும் யோகம் கைகூடி வரும். திருமணம் சுபகாரியம் நடைபெறும். உங்களுக்கு குரோதி ஆண்டு தெளிவான சிந்தனையை தரப்போகிறது. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் நிகழப்போகும் குரு பெயர்ச்சி வெற்றியையும் மனமகிழ்ச்சியும் தரப்போகிறது. குரு பகவானை நன்றாக வணங்குங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறார். அப்ப தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், நினைத்தது நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தை விட பார்வை இடம்தான் சிறப்பு. அப்ப குரு பார்வை கோடி நன்மைகளை தரும் இல்லையா? நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணம் சிறப்பாக நடைபெறும். ஏன்னா மீனராசிக்கு ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கும். திருமணம் சுற்றம் சூழ சிறப்பாக நடைபெறும். இதுவரைக்கும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனத்தாங்கல் எல்லாம் விலகும். மன குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பா மூன்றாம் இடம் நின்றது வந்து சிறப்பல்லதான், மறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் தைரியத்தை கொடுக்கும். அதே ஐந்தாம் ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கும். அப்படி ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். அதே போல ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்க்கும். அதாவது ஒன்பதாம் வீட்டை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கும். அப்ப சிறப்பு தானே. அதே போல பதினோராம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கும். அப்படி பார்வையிடும் போது சில நேரத்தில் வியாபாரத்தில் அதீதமான லாபத்தையும் கொடுக்கும். வெற்றிகளும் தேடி வரும். மனதுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். அதனால இந்த குரு பயிற்சி மூன்றாம் இடத்தில் வருகிறதே, நமக்கு என்ன நடக்குமோ என்று பயப்பட வேண்டாம். குரு பகவானை நன்றாக வணங்குங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியானவர் தான் குரு பகவான். அந்த பார்வை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய முயற்சி. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல தான் குரு பகவான் வருகிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.